திருத்தங்கல். திரு மகாலட்சுமி தாயார் தங்கி இருந்து தவம் புரிந்து பெருமானை அடைந்த ஊர் திருத்தங்கல். திருத்தண்கா, காஞ்சிபுரம் பக்கத்துல தீப பிரகாசர் விளக்குழி எம்பெருமாள் திருத்தண்கான்னு பார்த்தோம். இது தண்கா இல்லை, தங்கல். தங்காலமலே தங்காலமலேன்னு இருக்கு. ஆலிலை தங்கி இருந்தது, ஆலிலை தங்கினது தங்காலம். அந்த மலைக்கு தங்காலமலைன்னு பேர். அந்த மலையில் நின்று நின்றுட்டே இருக்கா. இந்த ஒரு இடத்துல மட்டும் நாச்சியார் நின்னது இருக்கோலம். நல்ல திருங்கிற மகாலட்சுமி நின்று பார்த்து தன்னுடைய பேரனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு பெருமாள்கிட்ட பிரார்த்திக்கிறாராம். திருத்தங்கல் அப்பன் பெருமாள். இங்க ஸ்ரீதேவி பூதேவி ஜாம்பவதி நாச்சியாரோட பெருமாள் எழுந்துள்ளிருக்கார். பெருமான் கண்ணனுக்கு பிள்ளை பிரத்யும்னன், பிரத்யும்னனுக்கு குமாரன் அனிருத்தன், அனிருத்தன் பேரன். அனிருத்தனுக்கும் பாணாசுரனுடைய பெண்ணு உஷைக்கும் கல்யாணம் நடந்த ஊர் இந்த ஊர் தான். அப்போ அவ ரெண்டு பேருக்கு பேரனுக்கு கல்யாணம் பண்ணியிருக்கார் பாருங்க. அப்படின்னா ஆறுக்கு கல்யாணம் ஆகுனாலும் கண்ணன் பண்ணி வைக்கிற ஊர் திருத்தங்கல்ல போய் சேவிச்சோன்னா கிடச்சிரும். ஸ்ரீதேவி, பூமி தேவி, நீளாதேவி, ஜாம்பவதி, செங்கமல நாச்சியார் அனைவரோடும் சேர்ந்திருக்கும் பெருமாள். பூதத்தாழ்வாரும் திருமங்கையாழ்வாரும் பல்லாண்டு பாடி எம்பெருமான். பாபவிநாசனி தீர்த்தத்தின் கரையிலே பள்ளிகொண்ட ரங்கநாதரா கீழே எழுந்துருளியிருக்கிறார். இங்கே புதன், அதாவது கிரகங்களுக்குள்ள புதன், புதனுக்கு மகன் புரூரவசு. அந்த புரூரவசு தபஸ் பண்ணி பெருமானை சேவித்த இடம். மறுபடியும் வரண கலாபத்தில் இருக்கார். ஸ்ரீவில்லிபுத்தூர் பெருமாள் சயனிச்சுருக்கிற பெருமானும் வரணத்தில் இருப்பார். திருத்தங்கல் அப்பன் பெருமாளும் வரணத்தில் இருக்கார். பக்கத்தில் ஒரு தேவி ஜாம்பவதின்னு பேர். அது யாரு சுவாமி? ஸ்ரீதேவி பூதேவி நீளாதேவி கேள்விப்பட்டிருக்கமே, இது யார் புது நாச்சியார் ஜாம்பவதி? ஜாம்பவான் பொண்ணு. ஜாம்பவானுக்கு இந்த பெருமாளுக்கு என்ன சம்பந்தம்னு கேட்குறீங்களா? சமந்தகமணின்னு சத்ராஜித்துன்னு கண்ணனுக்கு வேண்டியும் ஒருத்தன் இருந்தான். இது என்ன நடந்துட்டு பாருங்க. இந்த சின்ன வயசுல ஒரு பழக்கம் இருந்தால் வயசானாலும் அது அந்த பழக்கம் படுத்துனா கூட ஊர் அதை நம்பவே நம்பாது. சின்ன வயசுல கண்ணன் திருடி இருக்காரோ இல்லையோ, இந்த சத்ராஜித்துக்கிட்ட ஒரு செமந்தக மணி இருந்து அது தொட்டாலே தோலா தோலாவா தங்கம் கொடுக்குமா. அதை பார்த்துட்டு ரொம்ப நன்னா இருக்கேன், நான் கொஞ்சம் பார்த்துட்டு தரேனேன்னு கண்ணன் கேட்டார். ஆ, நீ திருடன் எடுத்துன்னு போயிடுவே, உனக்கு தரமாட்டேன்ட்டு போயிட்டான். சரி போ, உனக்கு அல்ப புத்தி இவ்வளவுதான் தெரியும் போல் இருக்கு, நீ ஒன்று எனக்கு தரவே வேண்டான்னு விட்டுட்டார் கண்ணன். அவருக்கு அடுத்து சட்டத்தை பூர்த்தி. அதை ஆனப்புறம் நீ திருடனான்னு சொல்லியிருந்தா சத்ராஜித்தனுடைய தம்பி ஒரு நாள் அண்ணங்கிட்டே இருந்த அந்த சமந்தகமணியை வாங்கி கழுத்தில் போட்டுண்டு குதிரையை எடுத்துன்னு காட்டுக்கு போனான். போகிற இடத்துல ஒரு சிங்கம் அவனை அடிச்சு கொடுத்து அடிச்சுட்டா அவனுக்கு பிராணம் படுத்து. செமந்தக மணியும் காணும். ஊர் முழுக்க கதை கட்டி விட்டுட்டா. கண்ணன் தான் இன்னைக்கு வேணும்னு கேட்டான், இவன் தரமாட்டேன்னு சொல்லவே எடுத்துன்னு போயிட்டான் அப்படின்னு எல்லா இடத்துலையும் அவப்பெயரா படுத்து. கண்ணன் சொன்னார், நான் எடுத்துட்டே போல, என்ன எதுக்கு இப்போ குற்றம் சொல்றேன்? இந்த வதந்திங்கிறது சுற்றி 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 ஒரு நம்மகிட்டே வந்துடும். இது யாரை பற்றி பேசிட்டு இருக்காளோ ஒரு சுத்து உலகம் முழுக்க போகும், போயிட்டு நேராக நம்மகிட்டே வரும். நமக்கு தோணும், நம்ம தெரியவே இல்லையே, நமக்கே இது தெரியலையேன்னார். அதுதான் வதந்திக்கே இருக்கிற பெருமை. அந்த செய்தியை கண்டால் நமக்கே ஆச்சரியமா இருக்கும். கண்ணனுக்கு ஆச்சரியம், இது இது நம்ம ஒண்ணுமே பண்ணலையே. சரி, கண்ணனே குதிரை எடுத்துன்னு போனார், சிங்கம் அடிச்சிருந்ததுங்கிறத பார்த்துட்டார். அப்படியே வழித்தடத்தை தேடின்னு போனா உள்ள ஒரு குகைக்குள்ள இந்த சமந்தகமணி ஒரு கிலுகிலுப்பையாட்டம் மாட்டி வச்சிருக்கு, பொம்மையாட்டம். அதுங்கீழ அழகான ஒரு பெண்ணு உட்காந்து விளையாடின்னு இருக்கா. இது என்னது இங்கே மாட்டிருக்குன்னு அதை எடுக்க போனார். ஒரு பெருத்த வடிவத்தில் இருக்கிற கரடி ஒன்று சண்டை போடுறதுக்காக வந்தது. ரெண்டு பேரும் ஒத்தருக்கு ஒத்தர் சண்டை போட்டால் என்னமோ தெரியல, கண்ணனாலையும் கரடி அடிக்க முடியல, கரடியாலையும் கண்ணன் அடிக்க முடியல. பார்க்கறா பார்க்கறா என்னமோ தள்ளி தள்ளி சண்டை போட்டுக்கிறா. அப்புறம் தான் அவருக்கு புரிஞ்சுது, அவர் தான் ஜாம்பவான். ஓ, நம்ம ராமனுடைய அடுத்த அவதாரம் தான் கண்ணன் போல இருக்கு, நம்மால் அதுதான் அடிக்கிறதுக்கு முடியல. சட்டென்று வெண்டு நமஸ்கரித்தார். அபச்சாரப்பட்டுட்டேன் கண்ணா, இன்னும் இதுதான் என் பொண்ணு, ஜாம்பவதியை கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னு பண்ணி கொடுத்துட்டார். கடைசியில சமந்தகமணியை தேடி வந்தவருக்கு ஜாம்பவதிங்கிற மணி கிடைத்தாள். அழைத்து கொண்டு போனார். சத்ராஜித்திட்ட, இந்தா ஜாகிரதையா வச்சுக்கோ மணியை, நான் எடுத்துன்னு போல, யாரோ வச்சிருந்தா அதை கொண்டு கொடுத்தேன்னா, ஓ நான் தப்பு பண்ணுவேன் நினைச்சுன்னுட்டு அவன் தன்னுடைய மகள் சத்யபாமே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டான். கடைசியில் இங்கே போயிட்டு வந்தா ஜாம்பவதி கல்யாணம், வந்தத்துக்காக மணியை கொண்டு கொடுத்ததுக்காக சத்யபாமா கல்யாணம். அந்த ஜாம்பவதியோட தான் திருத்தங்கல்ல பெருமாள் எழுந்துள்ளிருக்கார். ருக்மிணிக்கும் கண்ணனுக்கும் பிறந்த பிள்ளை பிரத்யும்னன், அவர்களுக்கு பிறந்த பிள்ளை அனிருத்தன். அனிருத்தனுக்கும் பாணாசுரன் பெண்ணு உஷைக்கும் காதல் காதல். அவர்கள் அந்த புறத்திலே இருந்துட்டு இருந்தா. கடைசியில கோபம் வந்து சிறைச்சாலையில் அடைச்சுட்டான் பாணாசுரன். கண்ணன் கோபம் வந்து கருட வாகனத்தில் ஏறி அமர்ந்து கொண்டு பிராக்ஜோதிஷபுரத்துக்கு போய் பெருஞ்சண்டை போட்டு பாணாசுரனை அழித்து தன்னுடைய பேரனுக்கு கல்யாணத்தை பண்ணி கொண்டு போனார். அந்த கல்யாணம் நடந்த ஊர் இதுதானா. அதனாலே திரு நின்று பேரனுக்கு கல்யாணம் பண்ணணுங்கிற பிரார்த்தித்த ஊர் திருத்தங்கல். அங்குதான் அப்பன் எழுந்துருளி இருக்கிறார். ஆலிலை தங்கும் மலை தங்காலமலை. ஆதிசேஷனுக்கும் ஆலிலைக்கும் போட்டி. யார் பேர்ல பெருமாள் படுத்துப்பார்னுட்டு ஆதிசேஷனில் படுத்துப்பாரா ஆலிலையில் படுத்துப்பாரா? ஆதிசேஷன் தான் பதில் வந்துதான். ஆலிலைக்கு ஒரே கோபம் வந்துடுத்து, நான் எப்போ ஆதிசேஷனுக்கு சமமாறுது, வா இந்த ஊர்ல வந்து தபஸ் பண்ணு, அப்ப பெருமாளா நான் வரப்போறேன், உன் பேர்ல நிற்கிறேன்னு சொல்ல ஆலிலை ஆதிசேஷனுக்கு சமமான பெருமை பெற்றது. ஆழ்வார் சாதிக்கிறார், சிறுகுரலு குடலுருகி சிந்தித்து ஆங்கே தன்காலும் தன்குடந்த நகரும் பாடி தன் கோவலூர் பாடி ஆடக் கேட்டு நங்காய் நங்குடிக்குதுவோ நன்மை என்ன நரையூரும் பாடுவாள் நவில்கின் நாளே என்று திருநெடுந்தாண்டகத்தில் திருமங்கையாழ்வார் பாடியிருக்கிறார். திருத்தங்கல் அப்பன் எம்பெருமான் நின்ன நாராயண பெருமாள் கிழக்கே திருமுகமண்டலம் திருத்தங்கல் அப்பன் நீளாதேவி ஜாம்பவதி ஸ்ரீதேவி பூதேவி ஆகியோரோடு சேவை சாதிக்கிறார். செங்கமலத்தாயார் அன்னநாயகி அனந்தநாயகி அமிர்தநாயகி என்கிற திருநாமங்கள். பாபவிநாசினி தீர்த்தம், பாஸ்கர சங்க தீர்த்தம், சரஸ்சந்திர விமானம், சல்யபாண்டியனுக்கும் ஸ்ரீவல்லபனுக்கும் காட்சி திருத்தங்கல் அப்பனின் அருளோடே கூட.